போன வருஷம் பிறந்த வண்டி பொசுக்குன்னு தான் வளர்ந்த வண்டி. போன வருஷம் பிறந்த வண்டி பொசுக்குன்னு தான் வளர்ந்த வண்டி. ஊருக்குள்ள தெரிஞ்ச வண்டி உன்னை பத்தி தெரிஞ்ச வண்டி. ஊருக்குள்ள தெரிஞ்ச வண்டி உன்னை பத்தி தெரிஞ்ச வண்டி. நான் தான் சேவ கோழி, வந்தா நீ தான் காலி. நான் தான் சேவ கோழி, வந்தா நீ தான் காலி.
போன வருஷம் பிறந்தவடா பொசுக்குன்னு தான் வளர்ந்தவடா. போன வருஷம் பிறந்தவடா பொசுக்குன்னு தான் வளர்ந்தவடா. ஊருக்குள்ள தெரிஞ்சவடா உன்னை பத்தி தெரிஞ்சவடா. ஊருக்குள்ள தெரிஞ்சவடா உன்னை பத்தி தெரிஞ்சவடா. நான் தான் பொட்ட கோழி, வந்தா நீ தான் காலி. நான் தான் பொட்ட கோழி, வந்தா நீ தான் காலி. என்ன பிடிக்கணுண்டா வீதியில வச்சு மடக்கணுண்டா. விரட்டி என்ன பிடிக்கணுண்டா வீதியில வச்சு மடக்கணுண்டா. அப்பத்தான் அடங்குவேன் உங்ககிட்ட நானும் அடங்குவேன். அப்பத்தான் அடங்குவேன் உங்ககிட்ட நானும் அடங்குவேன்.
கண்டு ஓடாதடி அண்ணா சத்திரம் தேடாதடி. ஆளை கண்டு ஓடாதடி அண்ணா சத்திரம் தேடாதடி. வாயப்பத்தி மூடாதடி போன பின்னே ஆடாதடி. வாயப்பத்தி மூடாதடி போன பின்னே ஆடாதடி. போன வருஷம் பிறந்த வண்டி பொசுக்குன்னு தான் வளர்ந்த வண்டி. போன வருஷம் பிறந்த வண்டி பொசுக்குன்னு தான் வளர்ந்த வண்டி. ஊருக்குள்ள தெரிஞ்ச வண்டி உன்னை பத்தி தெரிஞ்ச வண்டி. ஊருக்குள்ள தெரிஞ்ச வண்டி உன்னை பத்தி தெரிஞ்ச வண்டி. நான் தான் சேவ கோழி, வந்தா நீ தான் காலி. நான் தான் சேவ கோழி, வந்தா நீ தான் காலி.
வருஷம் பிறந்தவடா பொசுக்குன்னு தான் வளர்ந்தவடா. போன வருஷம் பிறந்தவடா பொசுக்குன்னு தான் வளர்ந்தவடா.